திரு அண்ணாமலை அவர்கள் எங்களுடைய மாநில தலைவர் இங்க இருக்கக்கூடிய போராட்ட களத்தில் போராட்ட போராடக்கூடிய மக்களை சந்திச்சு அங்க இருக்கக்கூடிய அந்த போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளை, பொதுமக்களை, அங்க இருக்கக்கூடியவர்களை டெல்லிக்கு கூட்டு போய் என்ன ஆக்சுவலாக என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்றார். மத்திய அமைச்சர்கிட்ட பிரீஃபிங் கொடுக்குறார். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பிரஸ் ரிலீஸ் கூட என்ன, திரு அண்ணாமலை அவர்கள் அந்த மக்களை கூட்டு போயிட்டு அங்க மத்திய அமைச்சரை சந்திச்சு இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி சொல்லும் பொழுதுதான் நாங்கள் டிராப் பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்களே தவிர எங்கேயும் திரு மு க ஸ்டாலின் அவர்களோ இல்லை நம்மளுடைய சகோதரர் இன்பநிதி சாரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ, யார் இருக்கிறாங்கன்னு தெரியல, உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ யாராவது இது சம்பந்தப்பட்டு மத்திய அரசாங்கத்தில் நீங்கள் சந்திச்சு பேசியிருக்கிறீங்களா? ஒரு விளையாட்டு போட்டிக்கெல்லாம் பிரதமரை போய் சந்தித்த முதல்வர் இவர் நம்மளுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இவ்வளோ பெரிய விஷயத்துக்கு போலியே, பார்க்கலையே. உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்னா மட்டும் ஓடி ஓடி போவீங்க, மக்களுக்கு ஒன்றுனா நீங்கள் போகல. ஆனால் இன்னைக்கு நீங்கள் ஸ்டிக்கர் ஓட்டணும்னு நினைக்கிறீங்க, மக்கள் இதை ஒருபோதும் எடுத்துக்க மாட்டாங்க. இதுக்கு முழுமையான இந்த ப்ராஜெக்ட் இன்னைக்கு ட்ராப் ஆகி மக்கள் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறாங்கன்னா இது முழுமையான காரணம் பாஜக. இதுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை பண்ணாதீங்க. எஸ்பெஷலி இந்த டி ஸ்டாக் கொஞ்சம் பயன்படுத்துங்க. இங்கே இருக்குல்ல, ஆண்டவன் கொடுத்துருக்காங்க, அது கொஞ்சம் பயன்படுத்துங்க. யார் என்னென்ன பண்ணியிருக்காங்க, உங்கள் ஆட்கள் என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், எங்கே நாங்கள் பண்ணக்கூடிய ஒரு உழைப்புக்கும் நீங்கள் ஸ்டிக்கர் ஓட்டினீங்கன்னா இது என்ன ஆசை நல்லாவா இருக்குது? ஸோ இதுக்கு முழுமையான நன்றியும் முழுமையான ஒரு மக்கள் வந்து இன்னைக்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் தெரிவிச்சுக்கிறாங்க. யாரும் ஒருத்தர் கூட முதல்வர் ஸ்டாலின் சொல்லலை. அதனால் இந்த ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை விட்டுடுவோம், மக்களுக்கு நல்லது செய்ய பார்ப்போம். மக்கள் இனி ஒருபொழுதும் உங்களுடைய டிராமாவை ஏற்றுக்க போகிறது கிடையாது. பாரத் மாதா கி ஜெய்.